வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். thirupanramkundram மலை உச்சியில தீபத்தூண்ல தீபம் ஏற்ற justice gr swaminathan அனுமதி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் ஆறு மணிக்கு தீபம் ஏற்றிருக்கணும். அப்படி ஏற்றலைன்னா ஆறு அஞ்சுக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக விசாரணைக்கு எடுத்துக்குவோம் அப்படின்னு திமுக அரசாங்கத்திற்கு வார்னிங் கொடுத்தாரு. அது எல்லாத்தையும் தாண்டி மத்திய பாதுகாப்பு படையை தீபம் ஏற்றுவதற்கு ப்ரொடெக்ஷனுக்காக அனுப்பியிருக்காரு. இது மாதிரி அடுத்தடுத்து அதிரடியான உத்தரவுகளை justice gr swaminathan பிறப்பிக்க திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் இப்ப நீதி அரசருக்கு எதிராக இப்ப அறிக்கை வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டி கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். சிபிஎம் உடைய தலைவர், தமிழக தலைவர் சண்முகம் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீதிபதியாக இருக்கவே தகுதியற்றவர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள், நீதி அரசராக தொடர அவருக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிபிஎம் உடைய தலைவர் சண்முகம் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த நெல்சன் சேவியர் அப்படிங்கிற திமுக ஆதரவு பத்திரிகையாளர் இருக்கார்ல, அவரு ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்ய உச்ச நீதிமன்றம் கொலீஜியத்திற்கு முதலமைச்சர் கடிதம் எழுத வேண்டும், தமிழ்நாட்டை மத ரீதியாக துண்டாட நீதிமன்றத்தை ஒரு கருவியாக்கும் முயற்சி உடனே தடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நெல்சன் சேவியர் அப்படிங்கிற பத்திரிகையாளர் பதிவு போட்டிருக்காரு. திருமாவளவன் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? கலவரத்தில் ஈடுபட்டவர்களை தமிழ்நாடு அரசு யூஏபிஏ சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காரு. கலவரத்தில் ஈடுபட்டவங்களை அவங்க நீதிமன்றத்துடைய தீர்ப்பை வந்து நிறைவேற்றுங்க, நீதிமன்றம் எங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கு, நாங்கள் சட்ட ரீதியாக சட்ட போராட்டங்களை நடத்தி அனுமதி வாங்கியிருக்கோம், அந்த அனுமதியை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உரிமையை வந்து கேட்க அவங்க வந்து ஒன்று கூடுனாங்க. அவங்க மேலே யூஏபிஏ சட்டத்தை வந்து பயன்படுத்தி கைது செய்யணும் அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காருங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இண்டி கூட்டணி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் மீது இம்பீச்மெண்ட் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தியிருக்காரு. இம்பீச்மெண்ட் அப்படின்னா பதவி நீக்கம். High court judge, supreme court ஜட்ஜை அவ்வளவு ஈஸியாலாம் பதவி நீக்கம் பண்ண முடியாது. என்ன பண்ணணும்னா, லோக்சபால நூறு, குறைஞ்சது நூறு எம்பிக்கள் வந்து இந்த நீதியரசரை பதவியை விட்டு நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் கொடுக்கணும். ராஜ்யசபால அட்லீஸ்ட் ஃபிஃப்டி ராஜ்யசபா எம்பிஸ் வந்து ஒன்றாக சேர்ந்து கையெழுத்து போட்டு கடிதம் கொடுக்கணும். இந்த கடிதம் கொடுத்ததுக்கப்புறம் ஸ்பீக்கர், சேர்மேன் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு சரி ஓகே டிபேட்டை வந்து நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிபேட்டுக்கு வந்து அனுமதி கொடுப்பாரு. அந்த டிபேட் நடக்கிறதுக்கு முன்பாக மூணு பேர் கொண்ட ஒரு கமிட்டியை வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அந்த கமிட்டியில் ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் இருப்பார், சுப்ரீம் கோர்ட்டுடைய ஒரு நீதிபதி இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா இருப்பார், இன்னொரு ஸ்பெஷல் பர்சன், மூணு பேர் கொண்ட ஒரு கமிட்டியை வந்து அப்பாயிண்ட் பண்ணி அந்த கமிட்டி குற்றச்சாட்டுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய அந்த நீதி அரசர் மேலே விசாரணை வந்து நடத்துவாங்க. விசாரணை நடத்தி அந்த பேனல் பார்த்தீங்கன்னா அந்த கமிட்டி ரிப்போர்ட்டை லோக்சபா ஸ்பீக்கர், ராஜ்யசபா சேர்மன் அவங்க கிட்ட சப்மிட் பண்ணிட்டு அந்த ரிப்போர்ட்டில் என்ன இருக்கு அப்படிங்கிறது அடிப்படையில் விவாதத்துக்கும் ஓட்டெடுப்புக்கும் ஸ்பீக்கர் வந்து அனுமதி கொடுப்பாங்க. அதன் பிறகு ஓட்டெடுப்பு நடக்கும். அந்த ஓட்டெடுப்பு two by three special majority, two by three special மெஜாரிட்டியில் அந்த நீதி அரசருக்கு எதிராக வாக்குகள் விழுந்துச்சுன்னா அதன் பிறகுதான் நீக்கப்படுவார், குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல். இவ்வளவு ப்ரொசீஜர் இருக்கு. சும்மா ஒரு டீ போடுங்க பாஸ் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜு, ஹை கோர்ட்டுடைய ஜட்ஜெல்லாம் உங்களுடைய பொலிட்டிக்கல் ஆசைக்காகலாம் பதவி நீக்கம் பண்ண முடியாது அப்படின்னு திருமாவளவன் அவர்களுக்கு பாஜகவினர் செக் வைக்கிறாங்க. Two by three special majority, உங்ககிட்ட அவ்வளவு எம்பிக்கள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்கறதையும் பார்க்க முடியுது. இதெல்லாம் பெரிய பரபரப்பாக மாறி இருக்குங்க. என்னைய கேட்டால் justice gr swaminathan இந்த கேஸில் அவர் சும்மா எடுத்தோம் கவுத்தோம்லாம் வந்து உத்தரவை பிறப்பிக்கலை, அனுமதி கொடுக்கல. உச்சியில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்றுங்க அப்படின்னு எடுத்தோம் கவுத்தோம்லாம் அவர் சொல்லலை. அவர் மலை உச்சிக்கு போனார். திருப்பரங்குன்றம் மலை உச்சிக்கு அவர் போய் அங்கே ஆய்வு பணியை மேற்கொள்கிறாரு. அங்கே தர்கால இருந்து எவ்வளவு டிஸ்டன்ஸில் அந்த தீபத்தூண் இருக்கு, தர்கா இடத்துக்குள்ள வருதா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வெல்லாம் பண்ணி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த அனுமதியை கொடுக்குறாரு. அவர் அனுமதி கொடுக்கும் போதே ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. என்னன்னா, அந்த தர்கால இருந்து ஐம்பதுல இருந்து நூறு மீட்டர் தொலைவில் தான் அந்த தீபத்தூண் வந்து இருக்கு. அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதால் தர்காவுடைய கட்டமைப்புக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. தீபத்தூண்ல தீபம் ஏற்றாமல் விட்டா பக்தர்களுடைய உரிமை பறிபோயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இதை தெல்ல தெளிவா சொல்லி தான் justice gr swaminathan வந்து அனுமதி கொடுக்குறாரு. அதனால justice gr swaminathan அவர்களுடைய இந்த அனுமதி, அவருடைய ஜட்ஜ்மெண்ட் சரியானது தான் அப்படிங்கிறதான் நான் பார்க்குறேன். உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பாஜகவினர் பார்த்தீங்கன்னா justice gr swaminathan அவர்களுக்கு தங்களுடைய முழு ஆதரவை தெரிவிக்கிறாங்க. ஒருவேளை திமுக ஜிஆர்எஸ் பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குடியரசுத் தலைவர் அப்ரோச் பண்ணா குடியரசுத் தலைவர் திமுகவை பார்த்து சிரிக்க மாட்டாங்க. என்ன பண்ணார் ஜிஆர்எஸ்? ஆய்வு பண்ணி அதன் அடிப்படையில் அவர் வந்து அனுமதி கொடுத்திருக்காரு. தீபத்தூண்ல தீபம் ஏற்ற அனுமதி கொடுத்திருக்காரு. இதுக்காக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அவரை பதவி நீக்கம் பண்ணணும், இம்பீச்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறதை பார்க்கும்போது குடியரசுத் தலைவர் டெஃபினட்டா சிரிப்பாங்க அப்படிங்கிறதா பாஜகவினருடைய கருத்தா இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.